Aswesuma முதல் கட்டத்தில் வந்துட்டு ஏராளமானவர்கள் விண்ணப்பித்திருந்தாலும், ஏராளமானவர்கள் Aswesuma முதல் கட்டத்தில் தெரிவு செய்யப்பட்டிருந்தாலும், தெரிவு செய்யப்பட்டது பிழைங்கிற காரணத்தினால என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் மனக்குற விண்ணப்பம் வந்துட்டு ஒன்றை என்ன செஞ்சாங்க, அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அது அனைவருக்கும் தெரிந்த விடயம். யாரெல்லாம் Aswesuma கிடைக்காம மனக்குற விண்ணப்பம் போட்டிங்களோ உங்களுடைய மனக்குற ஃபோம் வந்துடுச்சு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் மீள் பரிசீலனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறதுங்கிறத நான் மிகவும் சந்தோஷமாக உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இதில் ஏராளமான வந்துக்கிட்டு விதவை பெண்கள், கணவனை இழந்த பெண்கள் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். அதே மாதிரி வயோதிபர்கள் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். பிள்ளைகளுடைய வீட்டில் இருந்த தாய் தந்தைமார்கள் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். இப்படி வறுமை கோட்டுக்குள்ள மிகவும் கஷ்டப்படுற குடும்பங்களும் பாதிக்கப்பட்டிருந்தது இந்த முதலாம் கட்ட Aswesuma விண்ணப்பத்தினால. அந்த விண்ணப்பத்தில் பாதிக்கப்பட்டவங்களுடைய மனக்குறைகள் வந்துட்டு மீள் பரிசீலனை செய்யப்பட்டு அவர்களுக்கான கொடுப்பனவுகள் வந்துட்டு கொடுப்பதற்கு ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஏற்பாடுகளை எவ்வாறு இருக்கும், எப்படி பார்க்கணும்னு சொல்லி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறோம். Hi everyone, I am Arsath. தெரியாததை தெரிந்து கொள்வோம் பாருங்கள். யாரெல்லாம் இது வரைக்கும் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ மறக்காமல் உங்களுடைய சப்ஸ்கிரைபை செய்து கொள்ளுங்கள். இது போன்ற மிக முக்கியமான தகவல்களை உடனுக்குடனே பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். Aswesuma முதல் கட்டத்தில் ஏராளமானவர்கள் வந்துட்டு என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் மனக்குறை ஃபோம் போட்டிருந்தாங்க. அந்த மனக்குறை ஃபோம் வந்துட்டு எல்லோருடைய மனக்குறை ஃபோமும் வந்துட்டு என்ன செய்வாங்கன்னு சொன்னால் மீள் பரிசீலனை செய்ய மாட்டார்கள். உங்களுடைய வீடுகளுக்கு வருகை தருவோம் என்று சொல்லி கூறியிருந்தாலும் ஆனால் இப்போது அதை நிறுத்திவிட்டு வீடுகளுக்கு வருகை தருவதற்கான கால அவகாசம் போதாத காரணத்தினால குறிப்பிட்ட உங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற உங்கள் கிராம நதாரி, அதே மாதிரி சமுத்திய அபிவிருத்தி உத்தியோகத்தர், அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் இவர்களாக சேர்ந்து யாரெல்லாம் மிகவும் வறுமை கோட்டுக்குள் இருக்கிறார்கள், அஸ்வெசுமைக்கு விண்ணப்பிச்சு நிராகரிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டவர்களுடைய மனக்குறைகள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் மீள்பரிசீலனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது வந்துட்டு ஒவ்வொரு பிரதேசத்திலையும் நடந்து கொண்டு இருக்கிறதுங்கிறத நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதனால் நீங்கள் நினச்சிடக்கூடாது நம்மளோட வீட்டை வரல, நம்மளுக்கு கிடைக்கல என்று சொல்லி நீங்கள் வந்துட்டு ஒரு விதமான பீதியை வந்துட்டு உண்டு பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு கூறிக்கொள்கின்றேன். ஏன்னா எல்லோருடைய வீடுகளுக்கும் வருகை தர மாட்டார்கள்ங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். ஏன்னு சொன்னால் ஒவ்வொருத்தருடைய வீடுகளுக்கும் வருவதற்கான கால அவகாசமும் இல்லை, அவர்களுக்கான நேரமும் போதாது, அதற்கான உத்தியோகத்தர்களும் பற்றாக்குறையாக இருக்கிறார்கள்ங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொண்டு இப்போ யாருடைய மனக்குறை ஃபோம் வந்துட்டு மீள்பரிசீலனை செய்யப்படுகிறதுங்கிறத உங்களுக்கே வீட்டிலிருந்து இலகுவாக பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது வந்துச்சு நான் பின்னால் வந்துட்டு ஒருத்தருடைய மீள்பரிசீலனை செய்யப்பட்ட ஒரு Aswesuma விவரத்தை நான் உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். எவ்வாறு பார்க்குறதுங்கிறத உங்களுக்கு தெளிவாக விளங்கப்படுத்திருக்கேன். அதே மாதிரி எவ்வாறெல்லாம் இருக்குங்கிறதையும் நான் அதில் தெளிவாக விளங்கப்படுத்திருக்கிறேன். ஆகவே இதை முழுமையாக பார்த்தீங்கன்னு சொன்னால், ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இதில் ஒரு தெளிவு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். வாங்க, நீங்களும் இந்த மணக்குற ஃபோமில் மீள்பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறீங்களாங்கிறத பார்க்கலாம்.
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நான் விளங்கப்படுத்துகிறேன் எப்படின்னு சொல்லி. இது ஒரு Aswesuma பயனுகருடைய ஒரு தகவல். நம்ம தனிப்பட்ட ஒரு விவரத்தை பார்க்குற எப்படிங்கிற இதுதான் இது. இது எப்படி பார்க்குறேன்னு சொல்லி நம்ம பின்னால் வர வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக விளங்கப்படுத்திருக்கிறோம். நீங்கள் அவசரப்படாமல் முழுமையாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெளிவாக இதில் புரிஞ்சு கொள்ள முடியும். இதை பாருங்கள், இவங்க வந்துடுச்சு பதுளை டிஸ்ட்ரிக்ட் சேர்ந்த ஒரு பெனிஃபிஷரி தான், அஸ்வஸ்மைக்கு அப்ளிகேஷன் போட்டவங்க. அதே மாதிரி பாருங்கள், இவங்களுடைய பேர் வந்துட்டு சுப்பிரமணியா ஃபெமிலாங்கிற ஒரு பெனிஃபிஷரி. அதே மாதிரி இவங்களுடைய கீழே நம்ம பார்ப்போம். பாருங்கள், செலக்டட் கேட்டகரி. இது வந்துட்டு இவங்க ஆரம்பத்திலே வந்துட்டு not selected for அசோஸ்மெண்ட் சொல்லி இருந்த ஒரு பயனுகரி தான். இவங்களுடைய Aswesuma கிடைக்கலன்னு சொல்லி நம்ம இவங்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தோம். ஆனால் இருந்த போதிலும் இவங்க என்ன செஞ்சிருந்தாங்க, மேன்முறையீடு செஞ்சுருந்தாங்க. அதாவது Aswesuma கிடைக்கலங்கிறவங்க வந்துட்டு அப்பீல் போடுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அப்பீல் போடுவாங்க. இவங்களும் என்ன செஞ்சுக்கிறாங்க, அப்பீல் போட்டுருந்தாங்க. 2023 6ஆம் மாதம் 28ஆம் தேதி என்ன செஞ்சாங்க, முதலாவது தடவையில் அப்ளிகேஷன் போட்டு கிடைக்காததுனால இவங்க அப்பீல் போட்டிருந்தாங்க. இதே மாதிரி நீங்களும் அப்பீல் போட்டிருந்தா இப்படி ஒரு தகுதி உங்களுக்கு காண்பிக்கப்படும். ஆனால் இருந்த போதிலும் பாருங்கள், துரதிருஷ்டவசம் அவங்களுக்கு வந்துட்டு இந்த அப்பீலும் வந்துட்டு பிழையாக போடப்பட்டிருந்தது. அதனால் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் இவங்களுக்கு இந்த Aswesuma கொடுப்புன்னு எடுக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் இல்லை. என்ன செஞ்சிட்டாங்க, இவங்களுக்கு not selected for அசோஸ்மெண்ட்டே விழுந்துட்டு இதுக்கு பிறகு Aswesuma கிடைக்க மாட்டா. அதே மாதிரி ஏராளமானவர்கள் வந்துட்டு பாதிக்கப்பட்டிருந்தாங்க. ஏன்னா அஸ்வஸ்மைக்கு தகுதி இருந்தும் Aswesuma கிடைக்காத நபர்கள், சரியா? அப்படியான கட்டத்தில் இருக்கும்போது இவங்களுக்கு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் மனக்குறை ஃபோம்னு சொல்லி ஒன்று நம்ம போட்டிருப்போம். உங்களுக்கு எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும். மனக்குறை ஃபோம் ஒன்று சொல்லி எல்லோரும் என்ன செஞ்சாங்கன்னா நிரப்பி கொடுத்தாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்களும் மனக்குறை விண்ணப்பம் வந்துச்சு போட்டாங்க. போடும்போது இவங்களுக்கான மனக்குறை ஃபோமை வந்துட்டு மீள்பரிசீலனை செய்கிறாங்க, சரியா? அப்போ மீள்பரிசீலனை செஞ்சது பிறகு வந்துக்கிட்டு இவங்களுக்கு Aswesuma கொடுப்பனவு வந்துட்டு தெரிவு செய்யப்பட்டிருந்தது. அது எப்படி இருக்கும், இப்போ நீங்களும் மனக்குறை ஃபோம் போட்டிருக்கலாம். அந்த மனக்குறை ஃபோமுக்கு வந்துடுச்சு எப்படி நீங்கள் பார்க்குற, உங்களுக்கு என்ன மாதிரியான இதுகள் இருக்குது, அதை மாதிரி நீங்களும் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறீங்களா, இல்லை உங்களோட மனக்குறை ஃபோம் வந்துட்டு இன்னும் மீள் பரிசீலனை செய்யப்படாமல் இருக்காங்கிறத எப்படி பார்க்குறேன்னு சொல்லி நம்ம இன்னும் பின்னால் வர வீடியோவில் உங்களுக்கு தெளிவுபடுத்திருக்கிறோம். அதே மாதிரி பாருங்கள், இன்னும் நிறைய பேர் வந்துடுச்சு அஸ்வஸ்மையில் தெரிவு செய்யப்பட்டிருப்பீங்க. இந்த செலக்டட் கேட்டகரியில் ஏதோ ஒரு வகைக்குள்ளே நீங்கள் இருப்பீங்க முதலாவது கட்டத்தில். ஆனால் இருந்த போதிலும் என்ன செஞ்சிருப்பீங்கன்னு சொன்னால் அந்த ஒப்ஜெக்ஷன் இருக்குது தானே, இது பண்ணியிருப்பாங்க யாரும். அதாவது நீங்கள் Aswesuma எடுக்க தகுதி இல்லைன்னு சொன்னால் இந்த ஒப்ஜெக்ஷனுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கும். எப்படின்னு சொன்னால் இதே மாதிரி நம்பர் ஓபின்னு சொல்லி போட்டு இதுக்குள்ளே ஒரு நம்பர் இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னு சொன்னால் நீங்கள் முதல் கட்டத்தில் அஸ்வஸ்மைக்கு தெரிவாகியிருப்பீங்க. ஆனால் யாரும் உங்களுக்கு தரக்கூடாது, நீங்கள் வசதி படைத்தவர்னு சொல்லி யாரும் மறுப்பு தெரிவிச்சிட்டு இருந்தாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன செஞ்சிருப்பீங்கன்னு சொன்னால் ஒப்ஜெக்ஷன் செஞ்சிருந்தால் உங்களுக்கு இந்த Aswesuma கொடுப்பனவு தெரிவாகி இருந்தாலும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைங்கிறத முதலாவது கட்டத்தில் இருக்கிறவங்க தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. வாங்க, உங்களுக்கு மனக்குறை ஃபோம் போட்டு Aswesuma தெரிவாகி இருக்கா இல்லையாங்கிறத பார்ப்போம்.
இது வந்துட்டு என்னென்னு சொன்னால் இவங்களுக்கு மணக்குற ஃபோம் போட்டு மீள் பரிசீலனை செய்யப்பட்டிருக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்துட்டு பாருங்கள், நான் அவங்களோட தேசிய அடையாள அட்டை என்ஐசி நம்பரை நான் டைப் பண்ணிட்டேன். டைப் பண்ணிட்டு சர்ச் பண்ணுறேன்னு பார்த்துங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இதிலேயே பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்படி பாருங்கள், அவங்களோட டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லியிருக்கு பதுல்ல. அதே மாதிரி அவங்களுடைய QR கோடு இலக்கம் டீட்டெயில்ஸ் எல்லாம் இதில் காட்சிப்படுத்தப்படுது. இதில் நீங்கள் முக்கியமாக நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் இதில் வந்துட்டு பாருங்கள், செலக்டட் கேட்டகரி. இந்த செலக்டட் கேட்டகரி தானே ஏற்கனவே அவங்களுக்கு not selected for assessment சொல்லி தான் வந்தது. அதன் காரணமாக என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் மேன்முறையீடு செஞ்சாங்க. மேன்முறையீடு செஞ்ச டேட்டையும் பார்த்து கொள்ளலாம் நீங்கள். 2023-6/28 இந்த மேன்முறையீடு அவங்க பிழையாக செய்ததுனால அவங்களுக்கு என்ன செஞ்சிட்டுன்னு சொன்னால் அசோஸ்மையே கிடைக்கல, ஆரம்பத்திலேயே முதற்கட்டத்திலேயே கிடைக்கல. அதன் பொழுது என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் யாரும் இதுக்கு ஒப்ஜெக்ஷன் செய்ய முடியல, பேங்கில் அக்கௌண்ட் இவங்க ஓப்பன் பண்ணலை. ஏன்டா அசோஸ்மையே கிடைக்கல. அப்போ இருக்கும்போது என்னத்துக்கு பேங்கில் ஓப்பன் பண்ணணும் அக்கௌண்ட்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. இதை பார்த்தா உங்களுக்கு விளங்கும். இன்னொரு இதை பாட்டுறேன், சேக்கிள் ஒன்னு சொன்னால் இது வந்துட்டு முதலாவது தடவையில் விண்ணப்பம் போட்டாக்களை தான் இது குறிக்கும். ரெண்டாவது தடவையில் விண்ணப்பம் போட்டாக்களுக்கு இது இலக்கம் 2 காட்டப்பட்டிருக்கும். இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். அப்போ பார்த்துக்கொள்ளணும்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கும். செலக்டட் கேட்டகரியில் ஆரம்பத்தில் நம்ம பார்த்த வீடியோவில் இதில் என் என்று சொல்லி காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. அப்போ அவங்களுக்கு இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் சர்வர்லி 4ன்னு சொல்லி காட்சிப்படுத்துது. இதுக்கான என்ன அர்த்தம்னு சொன்னால் இவங்களுக்கு 17,500 கொடுப்பனவில்லை. இப்போ கரண்ட்லேயே 17,500 கொடுப்பனவில்லை இவங்க தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க தான் இதுக்கான அர்த்தம். ஆக மிகவும் வறுமைன்னு சொல்லி தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. இது என்னென்னு சொன்னால் இவங்களுடைய மனக்குற ஃபோம் மீள்பரிசீலனை செய்யப்பட்டு என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் இவங்களுக்கு புள்ளி வழங்கப்பட்டது. இங்கே பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்கோர்னு சொல்லி என்ன இருக்குது பாருங்கள். இதான் மிக முக்கியம். நான் உங்களுக்கு புள்ளி புள்ளின்னு சொல்லி சொல்கிறதுக்கு காரணம் நினைக்கிற இதை வச்சு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். 2025 5ஆம் மாதம் 13ஆம் தேதி இவங்களுக்கு என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் இவங்களுடைய இதுகளை வந்துட்டு மீள்பரிசீலனை செஞ்சு இவங்களுடைய மனக்குற ஃபோமை மீள்பரிசீலனை செஞ்சு இவங்களுக்கு ஸ்கோர் போட்டாங்க, புள்ளி போட்டாங்க. அதன் பிறகு தான் இவங்களுக்கு என்னன்னு சொன்னால் இவங்களுடைய புள்ளி வந்துட்டு அதிகூடிய புள்ளிகளை இவங்க பெற்றிருந்தாங்க. அதை வந்துட்டு நீங்கள் எப்படி பார்க்குறங்கிற சொல்லி உங்களுக்கு அது தனிப்பட்ட முறையில் பார்த்து கொள்ள முடியாமல் இருக்கும். ஏற்கனவே இவங்க வந்துட்டு 9 10 புள்ளிக்குள்ளாம் இவங்க எடுத்திருந்தாங்க ஆரம்பத்தில். அதன் பிறகு இவங்க எத்தனை புள்ளி எடுத்தாங்கன்னு வந்துடுச்சு இந்த புள்ளி விபரம் நினைக்கிறது தான் வந்துட்டு புள்ளி விபரம்ங்கிறது. இது இந்த பயனுடைய புள்ளி விபரம் தான் இது. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கும். இங்கே பாருங்க என்ன இருக்குது ஸ்கோர்னு சொல்லி. இதை பாருங்கள் கிரைட்டீரியா. இவங்க உங்கள்கிட்ட கேட்கப்படுற கேள்விகள் அனைத்தும் இருக்கும். உங்களுக்கு மொத்தமாக பாருங்கள் 21 22 கேள்வி கேட்கப்படும். அதில் நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நினைக்கிறதெல்லாம் கேள்விகள், நினைக்கிறதெல்லாம் பாயிண்ட்ஸ். இந்த 0ன்னு சொல்லி இருக்கிறதெல்லாம் வந்துட்டு நீங்கள் புள்ளி எடுக்கலை, உங்களுக்கு இது நீங்கள் வசதி படைத்தவருங்கிறத இது குறிக்கும். இந்த பாருங்கள் 1 1ன்னு போட்டு காட்டுறதெல்லாம் வந்துட்டு புள்ளி. இதில் வந்துட்டு இவங்க எக்கனாமிக்கல் லெவல் பொருளாதாரத்தில் அவங்க 3 புள்ளி எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி மற்ற விஷயத்துலையும் வந்துட்டு பாருங்கள், சொத்துக்களில் வந்துட்டு பாருங்கள் 1 2 3 4 5 6 புள்ளி இதில் செஞ்சுக்கிறாங்க, இதில் எடுத்துக்கிறாங்க. அப்போ 6 3 எத்தனை 6 9 புள்ளி இதுலேயே என்ன செஞ்சிட்டாங்க, எடுத்துட்டாங்க. அதே மாதிரி பாருங்கள், கீழே வந்து பார்த்தோன்னு சொன்னால் ஹவுசிங் கண்டிஷனை பாருங்கள், 9 புள்ளி அங்கே எடுத்துட்டாங்க. இங்கே வந்துட்டு என்ன செய்கிறாங்கன்னா 3 புள்ளி எடுக்கிறாங்க. இது மீள் பரிசீலனை செஞ்சதுக்கு பிறகு சரியா. அப்போ 9 இதிலே 12 புள்ளி வந்துட்டு அங்கே 9 இங்கே 3, அப்போ 12 புள்ளி இங்கே எடுத்துட்டாங்க. அதே மாதிரி ஃபெமிலி டெமோகிராஃபியில் வந்துட்டு ஒரு புள்ளி, அப்போ எத்தனை மொத்த புள்ளி ஆகக்கூடியதான புள்ளி எடுத்ததுனால இவங்களுக்கு ஆகக்கூடிய தொகை இவங்களுக்கு இந்த Aswesuma கொடுப்பனவுல முதலாம் கட்டத்தில் மனக்குறை ஃபோம் போட்டதுக்கு பிறகு கிடைச்சிருக்கு. ஆனால் ஆரம்பத்தில் இவங்களுடைய புள்ளி வந்துட்டு 9 புள்ளியாக இருந்ததுனால not selected for Aswesuma சொல்லி இவங்க தெரிவு செய்யப்பட்டு இருந்தாங்கங்கிறத நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இதை வந்துட்டு நீங்கள் கிளியராக வழங்கிக்கொள்ளுங்க. உங்களோட மனக்குறை ஃபோமை வந்துட்டு பட்டியல்படுத்த மாட்டாங்க. ஆனால் உங்களுக்கு வந்துட்டு உங்களோட இதில் வந்துட்டு என்ன செய்யலாம்னு சொன்னால் இந்த மேல் இருக்கிற டயக்ராமில் உங்களுக்கு இந்த இதில் வந்துடுச்சு இந்த மனக்குறை ஃபோம் போட்டாக்களுக்கு இந்த இதில் விவரத்தில் உங்களுக்கு பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்குங்கிறதை நான் கூறிக்கொள்கிறேன். அதில்
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கியிருக்கும் நன்றாகவே. மீள்பரிசீலனை செய்யப்பட்ட இவ்வாறு தான் உங்களுக்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்குங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளணும். அதே மாதிரி இன்னும் யாரெல்லாம் மீள்பரிசீலனை செய்யப்படலையோ, நீங்கள் வந்துட்டு உண்மைக்குமா வந்துட்டு பாதிக்கப்பட்டிருந்தால் நீங்கள் பொறுமையாக இருங்கள். உங்களுடைய மீள்பரிசீலனைகளும் உடனுக்குடனே வந்துட்டு என்ன செய்வாங்கன்னு சொன்னால் இந்த ஓரிரு மாதங்களுக்குள்ளே சீர் செஞ்சு உங்களுக்கான கொடுப்பனவுகளை தரதற்கான ஏற்பாடுகளை செய்து தருவாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கூறிக்கொண்டு, இதில் உங்களுக்கு எதுவும் சந்தேகங்கள் இருக்குமே ஆனால் நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்கள், அல்லது WhatsApp இல் தொடர்பு கொண்டு உங்களுடைய நிறைய சந்தேகங்களை கேட்டுக்கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லி நான் உங்களுக்கு கூறிக்கொண்டு, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோனூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன்.